ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு ஒரு ஸ்டோரி வந்து படிக்க போறோம். ஒரு நாள் ஒரு குரங்கு ஒரு மரத்துல இருந்து ஒரு மாங்காவை பறிச்சு சாப்பிட்டது. அந்த மாங்காய் ரொம்ப ருசியா இருந்துச்சு. அந்த குரங்கு வந்து நினைச்சது, நாம இந்த கொட்டைய வந்து பறிச்சா நம்மளுக்கு ஒரு பெரிய மாங்காய் மரம் வரும், நாம எவ்வளவு மாங்காய் வேணும்னாலும் சாப்பிடலாம் அப்படி சொல்லி அது யோசிச்சது. அதுக்கப்புறம் அந்த கொட்டைய அந்த பொறைச்சது. அப்புறம் தினமும் தினமும் அங்க வந்து போய் அந்த மண்ணை பறிச்சு அதுல அது வந்து வளர்ந்துருக்கான்னு பார்த்து தினமும் அதுல தண்ணி ஊத்தும். அதுக்கப்புறம் ஒரு நாள் அது ரொம்ப கோவப்பட்டது. ஏன்னா அந்த மரம் வளரவே இல்லை. நாம ஒரு வேலையை செஞ்சோம்னா நாம வந்து அந்த குரங்கு மாதிரி நாம அவசரப்படக்கூடாது. அந்த மாதிரி அவசரப்பட்டு டைம் அதுக்கு கொடுக்கலன்னா அந்த குரங்கு மாதிரி நம்மளோட ஜாப் வந்து சக்சஸ்ஃபுல்லா நடக்காது. நீங்க வந்து அதுக்கு டைம் கொடுத்து முயற்சி பண்ணணும். அப்பதான் அவங்களோட ஜாப் வந்து சக்சஸ்ஃபுல்லா நடக்கணும். Thanks.